எல்லாருக்கும் வணக்கங்க. இது கடவுள் தந்த பூமி சேனல். இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோங்க. என்ன வீடியோனா, கோழி வளர்க்குறவங்க எல்லாரும் சந்திக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா கோழி குஞ்சுகள் இறப்பு விகிதம். இது ரொம்ப அதிகமாக இருந்ததுனாலே கோழியோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சிருங்க. இதனால் கோழி வளர்க்குறவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. இந்த கோழி குஞ்சுகளோட இறப்பை முற்றிலும் தவிர்க்கிறதுக்காக இன்றைக்கி இந்த வீடியோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா F1 தடுப்பூசி. இது எதுக்கு இப்போ போட போகிறோன்னா வச்சுக்க, பிறந்து ஒரு வாரம் அந்த மாதிரி அந்த ரேஞ்சு சின்ன குஞ்சுகளுக்கு இதை போடுறதுனால நம்ம முதுமையில் அந்த கோழி வளர வளர வரும்போது அந்த நோய், வெள்ளை கழிச்ச நோய், அந்த கொக்கு நோயின்னு சொல்லக்கூடிய நோய், இந்த மாதிரி நோயெல்லாம் இது வந்து கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து இந்த தடுப்பூசியை என்னடா இவன் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கவர்லேருந்து எடுக்கிறானே அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து ஏன்னா இது நம்ம மெடிக்கலில் வாங்கிட்டு கிட்டத்தட்ட நம்ம சிட்டியிலேருந்து தான் வாங்கிட்டு வரோம். நம்ம வில்லேஜ் சைடில் வந்து இந்த மருந்தெல்லாம் கிடைக்காது. ஒரு பிரபலமான ஒரு நிறையாவுக்கு மருந்துகள்லாம் வச்சுருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்தில் தான் இது மாதிரி மருந்துலாம் கிடைக்கும், தடுப்பூசி கோழிகளுக்கானது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐஸில் தான் வச்சுருப்போம். இப்போ மெடிக்கலில் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜிலேயே வச்சுருப்பாங்க. தூரத்தில் கிடைக்கிறதுனால நம்ம இப்போ நம்மளை மாதிரி வில்லேஜுக்கு வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறதுனால இதை வந்து ஐஸில் வச்சு பேக் பண்ணி தருவாங்க. இது வந்து அங்கே மெடிக்கலில் இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா இதில் இருக்கும், என்ன சொல்கிறதுனா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருப்பாங்க. இது நம்ம எடுத்துகிட்டு வர்றது பார்த்திங்கன்னா அங்கே வச்சுருக்க கூலிங் தன்மை குறைஞ்சி இது வந்து இதில் உள்ள செல்கள்லாம் வந்து செயலிழக்க ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஐஸில் வச்சு பேக் பண்ணி தருவாங்க. இது அதே ஐஸில் தான் இருக்குது. இப்போ நம்ம வாங்க இந்த கோழிக்கு வந்து தடுப்பூசியை செலுத்தலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான மருந்து இருக்கும். ரெண்டு வகையான மருந்து எடுக்கும்போதே கையெல்லாம் அப்படியே மறுத்து போகிற மாதிரி வருதுங்க. இப்போ இந்த ரெண்டு வகையான மருந்தும் இப்போ இந்த தண்ணி மருந்து மாதிரி இருக்கிறத எடுத்து இந்த இதுக்குள்ளே வந்து நம்ம இப்போ இதை விட போகிறோம். இது வந்து 3 மில்லி சிரஞ்சு. இப்போ வந்து நம்ம இந்த லிக்யூடை எடுத்து இந்த இதில் போட்டோம், பவுட்ரு மாதிரி இருந்ததில் போட்டு இப்போ ஷேக் பண்ணோம். இப்போ நம்ம திரும்ப இதை எடுத்து திரும்ப இந்த இதே டப்பாக்குள்ளே இப்போ விட போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இந்த ரெண்டு மருந்தையும் ஒன்றா எடுத்து ஷேக் பண்ணோம். திரும்ப வந்து பார்த்திங்கன்னா என்னடா இதில் இருக்கிறத எடுத்து அதில் போட்டான், திரும்ப வந்து இதுலேயே மாற்றிட்டானே அப்படின்னு நினைக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வந்து கோழி குஞ்சுகளுக்கு நம்ம வந்து ஐயிலையோ இல்லை வந்து வாயிலையோ நம்ம சொட்டு சொட்டாக போட முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் வச்சுக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ராப் ட்ராப்பாக கரெக்டாக விழும். அதனால் வந்து நம்ம திரும்ப இதிலேயே மாற்றிக்கிட்டோம். இப்போ வாங்க கோழி குஞ்சுகளுக்கு இந்த மருந்தை போடலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கோழி குஞ்சுகளுக்கு மருந்து வந்து F1 தடுப்பூசி இப்போ கொடுத்துருப்போம். ரெண்டு மருந்தை ஒன்றா கலந்துருப்போம். திரும்ப அதை வந்து இன்னொரு டப்பாயில் ஊற்றி ட்ராப் ட்ராப்பாக இப்போ ஒவ்வொரு குஞ்சுகளுக்கும், ஒரு குஞ்சுகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சொட்டு தான், வாயில் வந்து ஒரு சொட்டு மட்டும் விட்டால் போதும் இந்த தடுப்பூசி. ஒரு குஞ்சுகளுக்கு போட்ட குஞ்சுக்கு இன்னொரு ஈடு போடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம பார்த்திங்கன்னா ரெண்டு பாத்திரத்தில் வந்து வச்சுருப்போம். ஒரு குஞ்சு அப்படியே பிடிச்சி பிடிச்சி போட்ட குஞ்சுகளெல்லாம், தடுப்பூசி போட்ட குஞ்சுகளெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சுருவோம். அப்படி இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே ஒரு குஞ்சுக்கு மருந்து செலுத்தின குஞ்சுக்கு மறுபடியும் செலுத்தாது, அந்த மாதிரி செலுத்துறது வந்து தவிர்க்கப்படும் இந்த மாதிரி விஷயத்தில். வேறு இந்த மருந்தோட காஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாலாம் இருக்காதுங்க. ஒரு 60 ரூபா வரும். அந்த சிரஞ்சியோடு சேர்த்து எல்லாம் சேர்த்து ஒரு 65 ரூபா வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெடிக்கல்லையே கிடைக்கும். நம்ம கால்நடை மருந்துகள்லாம் கிடைக்கிற மெடிக்கல்லையே F1 தடுப்பூசி இந்த மாதிரி கோழி குஞ்சுகளுக்கு போடணும் அப்படின்னு சொன்னீங்கனாலே தருவாங்க. இது வந்து நம்ம இந்த தடுப்பூசி செலுத்துகிறோமே, இதனால் வந்து நோயே இந்த கோழி குஞ்சுகளுக்கு வராதா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லைங்க. நோய்களும் வரும். வந்ததுன்னா பார்த்திங்கன்னா ஒரு பெருமளவு வராது, சேதம் பெருசாக இருக்காது. இப்போ ஒரு இடத்துல இப்போ நம்ம ஒரு 100 கோழி இருக்குன்னா நோய் வந்ததுன்னா ஒரு 50 கோழி சாகுதுன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 3 அந்த விகிதத்தில் தான் இறப்பு விகிதம் இருக்கும். ஒன்றும் பெருசாக பெரிய அளவில் கோழிகளை பாதிக்காது. இது வந்து தடுப்பு மருந்துங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளத்தை தடுக்கிற ஒரு அணை மாதிரி தாங்க. நம்ம ஒரு வெள்ளம் போயிட்டுருக்கப்ப வந்து அதில் கரை போட்டோம்னா அந்த வெள்ளம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதோ அது போல் தான். இப்போ நம்மள்ட்ட ஒரு 100 கோழி இருக்குது. அந்த 100 கோழியை வந்து நம்ம வந்து நோய் வந்து ஒரு கழிச்சல் நோயோ ஏதோ ஒரு நோய் வந்து நமக்கு அட்டாக் ஆகிடுச்சு கோழிகளுக்கு. அந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன தான் மருந்து கொடுத்தாலும் சரி இறப்பு விகிதங்கிறது அதிகமாக தான் இருக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ சின்ன குஞ்சுகள்லேயே பார்த்து இந்த மாதிரி தடுப்பு மருந்து, தடுப்பூசி இது மாதிரி போடுறதுனால நம்மளோட இறப்பு விகிதம் குறைஞ்சி கோழிகளோட எண்ணிக்கை அதிகரிக்குங்க. இந்த மாதிரி மருந்து போடுறது வந்து பார்த்திங்கன்னா நான் கோழி பண்ணை வச்சுருக்கேன், நாட்டுக்கோழி பண்ணை, இல்லை வந்து வீட்லேயே நாங்கள் கொஞ்சம் அதிக அளவில் எங்கள் வீட்லேயே கோழி இருக்குது அப்படிங்கிறவங்க இது மாதிரி விவசாயிகள் வந்து வாங்கி இந்த மாதிரி மருந்துகளை செலுத்தி பயனடைங்க. நம்ம சேனலில் பதிவிடுற வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற கூற்றின்படி நம்ம செலுத்தின மருந்து அது மாதிரி நம்மளோட விவசாயிகள் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபு எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சேனலில் பதிவிடுறோம். எல்லாரும் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.